This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது 2018லேருந்து ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10 கேள்வி கேட்டிருக்கோம். அதாவது நம்ம தமிழ் பாடல்களில் வரிகளை இமேஜாக கொடுத்துருப்பேன், சரிங்களா? உங்களுக்கு 15 செகண்ட் இருக்குது, அதுக்குள்ளே கண்டுபிடிச்சி ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து 15 செகண்ட் முடிஞ்சோன்னே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அது நீங்கள் நினச்சதும் அது ஒன்றா கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் நிறைய வந்துருக்கும், பார்த்து கரெக்டாக கண்டுபிடிங்க, சரிங்களா? ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி நிறைய வீடியோகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே க்ரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு பதில் தெரிஞ்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. Next video பார்ப்போம். பாய்.